ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஏழாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருவல்லவாழ் பாசுரம். மின்னுமா வல்லியும் வஞ்சியும் வென்ற நுண்ணிடை நுடங்கும் அன்னமென்னடையினார் கலவியை அருவருத்து அஞ்சினாயேல், துன்னுமா துன்னுமா மணிமுடி பஞ்சவர்க்காகி முன் தூது சென்ற மன்னனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மின்னுமா வல்லியும் வஞ்சியும் வென்ற நுண்ணிடை நுடங்கும் அன்னமென் நடையினார் கலவியை அருவருத்து அஞ்சினாயேல், துன்னுமா மணிமுடி பஞ்சவர்க்காகி முன் தூது சென்ன மன்னனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மின்னு மின்னலையும் மாவல்லி அழகிய கொடியையும் வஞ்சியையும் சின்ன பிரான்ச்சு கிளையையும் வென்ற நுண்ணிடை நுண்ணி அவ அதாவது பெண்களுடைய இடுப்பு வந்து மின்னலை விட மெல்லிசாக இருக்குமா, கொடியை விட மெல்லிசாக இருக்குமா? நாம் நினச்சிருக்கோம் சில வஞ்சின்னு சில பிரான்ச்சஸ் ஒரு செடியில் ஒரு பிரான்ச் இருக்குமா இல்லையா, அதை விட அதை வென்ற நுண்ணிய இடையுடையவர்கள் அவர்கள். நுடங்கும், எப்போ ஒடிஞ்சு போகும்னு தெரியாது, நுடங்கும். அப்படி ஒடிந்து போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் பெண்களுடைய இடை அப்படின்னு கவிதைகள்லாம் நம்மளோட கவிஞர்கள்லாம் வர்ணிப்பாங்க பெம்நாட்டி இடை. அதை தான் சொல்கிறேன். மின்னு மாவல்லியும், மின்னுன்னா மின்னல் சொல்லிட்டேன், மாவல்லின்னா அழகிய கொடி, வஞ்சின்னா ஒரு சின்ன பிரான்ச்சு கிளை, இவைகளை வென்ற நுண்ணிய இடையுடைய எப்பொழுது ஒடியும் என்று காத்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்க நுடங்கும் நுண்ணிடை உடையத்து காத்துன்றிருக்கிற இடுப்ப உடையவர்கள் அவர்கள். அந்த அன்னமென் நடையினார், அன்ன அன்னத்தை போல அழகாக நடக்கக்கூடியவர் அவர்களுடைய கலவியை அவர்களோடு சேர்வதை அருவருத்து அஞ்சினாயர். உனக்கு அருவருப்பு வந்து அதுக்கு நீ பயந்தான், வேற ஒன்றும் இல்லை. மின்னுமா வல்லியும் வஞ்சியும் வென்ற நுண்ணிடை நுண் நுண்ணிடை நுடங்கும் அன்னமென் நடையினார் கலவையை அருவருத்து அஞ்சினாயேல். பயப்பட்டா நீ என்ன பண்ணணும்? துண்ணு மாமணிமுடி பஞ்சவர்க்காகி. துண்ணு மாமணி, துண்ணுன்னா நெருக்கமாக இருக்குது, நெருக்கமாக பதிக்கப்பட்ட பெரிய மணிகள் நவரத்னங்களை உடைய முடின கிரீடம், கிரீடத்தை அணிவதற்கு தகுதியானவர்கள். இப்போ தூது போகிற போது அவளுக்கு கிரீடம் கிடையாது. ஆனால் எழுதியிருக்கார் முடின்னு நம்ம சேர்த்துக்க வேண்டியிருக்கு. துண்ணு நெருக்கமாக நவரத்னங்கள் படிக்கப்பட்ட கிரீடத்தை அணிய தகுதியானவர்கள், லாயக்கானவர்களான பஞ்சவர்க்காகி பாண்டவர்களுக்காக முன் தூது சென்ற, முன்காலத்தில் தூது சென்ற மன்னனார் வல்லவாழ். மன்னனார் கண்ணனை சொல்கிறார். தூது சென்றவன் மன்னனா, தூது போனவன் மன்னருக்காக போகிறானா. எந்த மன்னனாவது போவானோ? போக மாட்டான். ஆழ்வார் பெருமாள் மேலே இருக்க பிரியத்தில் அது தூது சென்றவனையும் தூது சென்றவனையும் மன்னவனாக சொல்லிட்டார். மன்னனார் கண்ணன் வல்லவாழ், அவன் இருக்கின்ற வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. திருவல்லவாழ் என்று சொல்வதற்கான வலிமைக்கு ஆசைப்படு நெஞ்சமே அப்படிங்கிறார் திருவல்லவாழ். புரியுது புரியும் நினைக்கிறேன். துண்ணுமா மணிமுடி பஞ்சமர்க்காகி முன் தூது சென்ன மன்னனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மின்னுமா வல்லியும் வஞ்சியும் வென்ற நுண்ணிடை நுடங்கும் அன்னமென்னடகினார் கலவியை அருவருத்து அஞ்சினாயேல் துண்ணுமா மணிமுடி பஞ்சமர்க்காகி முன் தூது சென்ன மன்னனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையா மருவு நெஞ்சே. இந்த சொல்லுமாங்கிறதுக்கு சொல்லுமாறு நீ வலிமை உடையவனாக ஆகுவதற்கு ஆசைப்படு மனமே அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.